குறு நாடகம் வரப்போகின்றது. குறள் வழியில் வாழ்வோம். திருவாளர் கேதீஸ்வரன் வைரவநாதன் அப்பாவாக, செல்வன் தேசிகன் கேதீஸ்வரன் அவர் மகன் என்று நினைக்கின்றேன். இருவரும் இணைந்து சிறப்புமிக்க நாடகம் அரங்கேறப் போகின்றது. ஆரம்பத்திலே உற்சாகத்தை கொடுங்கள், கரகோஷம் கொடுங்கள். திருக்குறள் விழாவிலே என்று பாருங்கள், சிறப்புமிக்க நாடகம் கூட அரங்கேறுகின்றது. இதுவெல்லாம் சாத்வீக ஓசைக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்று நாங்கள் எல்லாம் பூரிப்படைய வேண்டும் என்று அன்பாக உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கொடுப்பார் இலானும் கெடும்.
தம்பி, இந்த போன் நம்பர் இருக்கா அடிச்சு விடுறா. இவர் எனக்கு பெரிய புத்திமதி எல்லாம் சொல்ல வர பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கொண்டு கணக்க புத்திமதி சொல்ல வாரார். கனடாவிலே ஒழுங்கா வேலைக்கு போக வேணும், நேர்மையான முறையில காசு சம்பாதிக்க வேணும், பிள்ளை எங்கட தாய் நாட்டையும் இந்த கனடா நாட்டுக்கும் விசுவாசமாக இருக்க வேணுமா, பிள்ளைகளை தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு விட்டு நல்லா தமிழ் படிப்பிக்க வேணும்னு சொல்றார். அதை விட பெரிய ஒரு பெரிய பெரிய ஒரு குண்டை தூக்கி போடுறார். இந்த தேவரி டீச்சர் ஏதோ திருக்குறள் படிப்பிக்கிறாவாம். அந்த திருக்குறளுக்கு பிள்ளையும் விட்டு பிள்ளையை நல்ல பிள்ளையா வளர்க்கணும் என்று சொல்லி அவர் எனக்கு பெரியாள் மாதிரி கணக்க அட்வைஸ்கள் பண்றார். இதெல்லாம் கனடா நாட்டுக்கு சரி வராது பாருங்க. இவற்ற கதையை கேட்டா நான் இந்த கனடாவில வாழையில அது ஒழுங்கா உழைக்கணும், இதெல்லாம் இங்க சரி வராது. இவற்ற கதை இவரோட எனக்கு இவற்ற நம்பரை உடனடியாக எனக்கு அழிச்சு விடு, இவர் எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டாம்.
அப்பா, அவர் எல்லோர் நன்மைக்குமாகத்தானே சொல்லுகிறார். பெரியோர் சொல்லை கேட்டு நடுவுங்கள். இதைத்தான் மிக அருமையாக திருவள்ளுவரும் திருக்குறளில் சொல்லியிருக்கிறார். இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கொடுப்பார் இலானும் கெடும். நாம் குற்றம் செய்யும் போது அதை தடுத்து அறிவுரை கூறும் பெரியவர்கள் நமக்கு துணையாக இல்லாவிட்டால் நமக்கு பகைவர் இல்லாமலே கெடுதல் ஏற்படும்.
தம்பி, நீ உண்மையா திருக்குறள் வகுப்புக்கு போனதுல ஒரு பிரியோசனம் தான்டா. நாங்கள் இந்த வயதுல அந்த வயதுல திருக்குறள் வழியா படிக்காதால நாங்கள் சில வேலையை தட்டு தடுமாறி போக பார்க்கிறோம். நீங்கள் இந்த வயதுல இந்த நாட்டில வந்து பிரெஞ்சும் படிச்சு பத்தாத்துக்கு ஆங்கிலத்தையும் படியும் கூட ஆண்டு படிப்பிச்சு தமிழையும் படிச்சு போட்டு திருக்குறளும் படிச்சு அதன்படி வாழ வேணும் என்று எங்களுக்கும் புத்தி சொல்லி இருக்கிறாரா தம்பி. இப்படியான பெரியவற்ற நம்பர்களை இனிமேல் நான் பாதுகாப்பா வச்சுக்கொள்ளுவேன். நல்ல விஷயங்களுக்கு ஏன் நடத்தி செல்லைக்கு அவற்றிற்கு அடிச்சு புத்திமதி கேட்டுக்கொண்டுதான் நடப்பேன் தம்பி. நீ சொன்ன விஷயத்த நான் இனிமேல் ஒழுங்கா பின்பற்றுறேன் தம்பி. நான் விரட்டை போட்டு.
எய்திலர் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டு மண்ணு மொய்க்கு.
ஹலோ ஹலோ, ஓ உனக்கு அது தெரியாது. அவன் அந்த வெள்ளக்கார பட்டையில எடுத்துக்கொண்டு ஓடிட்டானா? அந்த வீட்டு புது நமக்கு. ஐயோ என்னடா, அவர் இந்த உலகம் முழுக்க அங்க பெரிய புத்திமதி எல்லாம் சொல்லுவார். அவன் அங்க அவன் குடும்பம்னா தெரியாது. இப்ப எங்களுக்கு இந்த ரெண்டு கோயிலும் திருவிழா இல்ல முடிஞ்சுது. அல்லாட்டி திருவிழா காலத்துல என்னடா கோயில்ல நடுவுக்க பூசை நடந்து கொண்டு இருக்க நடுவுக்க இருந்து கதைக்கலாம், வெளிவீதியில இருந்து கதைக்க மாட்டோம். நடுவுக்க இருந்தான் கதைப்போம். ஏனென்றால் ஐயாமார் பாவன் நல்ல மந்திரங்களை பாடமாக்கி எங்களுக்கு பிரஷர்கள், அதாவது எங்களோட மன அழுத்தங்களை குறைக்கிறதுக்கு நல்ல மந்திரங்கள் எல்லாம் சொல்லுவினோம். அதுகள் எல்லாத்தையும் நாங்களும் கேட்க மாட்டோம், மற்றவையும் கேட்க விடாமலடாப்பா. நீ நானும் ஊர் புதினம் கதைக்கிறதான் சந்தோஷமா இருந்த நாங்கள். அதை விட இன்னொரு பெரிய பிரச்சனை, அற்றுமையா அந்த சின்ன குழந்தைய பஞ்சபுராணம் பாடும், அதை கூட கேட்க விட மாட்டோம். நாங்கள் இருந்து ஊர் புதினம் கதைப்போம். இப்ப திருவிழாவும் முடிஞ்சதாப்பா அதுல நான் இனி கண்ணால் சந்திக்கல. அதான் இனிமேல் நாங்கள் எங்க சந்திச்சு கதைக்கலாம். அந்த ஊர் புதினங்கள் கதைக்கிறது எனக்கு உனக்கு ஒரு கல்யாண பிரியம் தான் ஆ
இஞ்ச பாருங்கோ, சிலர் மற்றவர்களின் குறைகளைத்தான் கதைக்கிறார்கள், அதில் எந்தவித பிரயோசனமும் இல்லை. நாங்கள் மற்றவர் குறைகளை கதைப்பதால் எமக்கும் எமது சந்ததிகளுக்கும் பாவத்தை தேடிக்கொள்கிறோம். திருக்குறளை படித்து திருந்துங்கோ.
தம்பி, நீ இந்த வயதுல சின்ன வயதுல வடிவா திருக்குறளை படிச்சு நல்ல விஷயத்தை சொல்லி கொண்டு வார. உண்மையா நானும் பொறுக்கா திருக்குறள் படிக்கலாம்னு யோசிக்கிறேன். இனித்தான் திருக்குறள் படிச்சாதான் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல நல்ல விஷயங்களை செய்யலாம். நீ இன்றைக்கு சொன்னதுல இருந்து இனிமேல் தான் கோயில் பக்கம் போனா கோயிலுக்குள்ள நான் புற வார்த்தை ஒன்றும் பேச மாட்டேன். சாமி கும்பிடுறதும் அமைதியா இருக்கிறதும் வாரதும் தான். இனிமேல் தம்பி மற்ற வேண்டிய பிரச்சனை நான் இந்த நிலையில போட மாட்டேன். அது எனக்கு பிரஷரும் குறைஞ்சிடும். இனிமேல் நான் திருக்குறள் படிக்க போக போறேன். இவையிலும் படிக்கத்தான் வர வலிக்கிடுவினம். இவைகளுக்கு ஒருக்கா பெரியாக்களும் படிக்கலாம்னு சொல்லி ஒரு நம்பரை கொடுத்து விடு தம்பி தேவை டீச்சர்ட்ட.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தயாபரி டீச்சர், என்னுடைய இலக்கத்தையும் வைத்துக் கொள்ளுங்கள். திருக்குறளை இன்னும் நான் படிக்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கின்றது. இந்த ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளையும் எனக்கு மனனம் செய்ய வேண்டும் என்று நீண்ட நாள் ஆசை இருக்கின்றது. அது வெகு சீக்கிரம் நிறைவேறும். உங்களுடைய ஆசீர்வாதமும் இருக்கின்றது. ஏனென்றால் வள்ளுவ பெருந்தகை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே இப்பொழுது இருக்கின்ற சமூக வலைத்தளம், ஏன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரத்திலே இருபத்தைந்தாவது அதிகாரத்திலே இருக்கின்ற குறளை ஏஐயிடம் சொன்னால் உடனே தருவார். திருவள்ளுவரிடம் அதெல்லாம் இருக்கவில்லை. எவ்வளோ ஒரு பெருந்தகை பாருங்கள். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதலே தமிழை அழகாக, தமிழ் உச்சரிப்பை அழகாக எடுத்து வந்து இரண்டு வரிக்குள்ளே ஏழே ஏழு சொற்களை உள்ளடக்கி இலகுவாக பயிலும்படி செய்திருக்கின்றார்கள். அதற்கு முன்பாக சிறப்புமிக்க கௌரவம் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த நாடகத்தை நெறிப்படுத்தியவர் எங்கள் அன்புக்குரிய சகோதரர் கேதீஸ்வரன் வைரவநாதன் அவர்கள்.
இது எட்டு வருஷமாக நாங்கள் பண்ணுறோம். ஆறு சாமி பண்ணியிருக்கோம்.
அவர்களுக்காக சிறப்பு கௌரவம் வழங்கி வைப்பதற்கு மா அதாவது இவர் வந்து இங்கே சாத்விக ஓசையிலே பயிலுகின்ற ஒரு மாணவனின் தந்தை என்பது குறிப்பிடத்தக்கது, பெருமையாக இருக்கின்றது. எனவே இங்கிருக்கின்ற பிள்ளை செல்வங்களே, உங்களுக்கெல்லாம் நிறையவே பரிசு இருக்கின்றது. மனம் குளிர தரப்போகின்றார் தயாபரி சர்மா ஆசிரியர் அவர்கள். பொறுமையாக இருக்க வேண்டும். நன்றி.